Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பாருங்க. நம்ம டே 1க்கான திருக்குறள் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 6th தமிழ்ல இருக்கு கலைச்சொல் அறிவும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்க்க போறது நாலடியார் வந்து பார்க்க போறோம். நாலடியார் பார்த்தீங்கன்னா புக்ல 7th new புக்ல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6th old புக்லயும் இருக்கும். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா புக்ல வந்து டைரக்டா வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமோ அது மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாம புக்ல இல்லாத கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் நான் இதுல சொல்றேன். நீங்க இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா சைட்லயே பாத்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நோட் போட்டு எழுதுறதுக்கான டைம் வந்து இப்ப நமக்கு கிடையாது. ரொம்ப நீங்க நோட் போட்டு எழுதுனீங்கன்னா இதுக்கே உங்களுக்கு 2 ஹவர்ஸ் ஆயிரும் இந்த டாபிக் படிச்சு முடிக்கிறதுக்கு. அதனால புக் அல்லது ஜெராக்ஸ் வச்சிருக்கவங்க நான் சொல்ற எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை நீங்க இந்த புக்லயே எழுதிக்கங்க, சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாமா? ஸோ இந்த அழியா செல்வன்றது எந்த நூல்ல கவர் ஆகும்? நாலடியார்ல தான் கவர் ஆகும், சரிங்களா? அது வந்து உங்களுக்கு நூல் வெளியில கொடுத்துருப்பாங்க. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அழியா செல்வன்றது எது? நாலடியார்ன்ற நூலை சேர்ந்ததுதான். ஸோ அழியா செல்வம் கொடுத்துருக்கனால கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஸோ நாலடியார்ன்றதை யாரு எழுதுனது? சமண முனிவர்கள். ரொம்ப முக்கியமான point, first point. Second point பாத்தீங்கன்னா அதை தொகுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பதுமனார். ஸோ இது வந்து புக்ல இருக்காது. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ தொகுத்தவர் யாரு? பதுமனார். நாலடியார் தொகுத்தவர் பதுமனார், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மொத்தம் இதுல எத்தனை பாடல்கள் இருக்கும்னு பாத்தீங்கன்னா 400 பாடல்கள் இருக்கும். 400 வெண்பாக்களால் ஆன நூல்ன்றனால இது என்ன சொல்லுவாங்க? 400 பாடல்கள் இதுல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எந்த நூல்ல இடம் பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல இடம் பெற்றிருக்கக்கூடிய நூல். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 18 கீழ்கணக்கு நூல்கள்லையும் அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள்னு சொல்லக்கூடியதுல இடம் பெற்றிருக்கக்கூடியது, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இதோட வேறு பெயர் பாத்தீங்கன்னா நாலடி 400 வேளாண் வேதம் என்றும் இதை வந்து அழைப்பாங்க. ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். நாலடியாரோட வேறு பெயர் என்னது? நாலடி 400 வேளாண் வேதம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? திருக்குறள் போன்ற இதுலயும் அறம்பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது, சரிங்களா? இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி எனும் தொடர் மூலம் அறியலாம். நாலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்ற பழமொழினால சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த பழமொழியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். சோ இந்த மூணு பழமொழியிலுமே என்னது? நாலுன்றது என்னத்தை குறிக்கும்? நாலடியாரை குறிக்கும். இரண்டுன்றது என்னத்தை குறிக்கும்னா திருக்குறளை குறிக்கும். இந்த மூணையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. என்னது? ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், சரிங்களா? இந்த மூன்று பழமொழியும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல இருந்து கூட கொஸ்டின் கேட்கலாம்.
சோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த நாலடியார் அதாவது இந்த நாலடியாரோட பாவகை என்னன்னு பாத்தீங்கன்னா வெண்பா. சோ இதுவும் ரொம்ப முக்கியம். நாலடியாரோட பாவகை என்னது? வெண்பா. 4 அடிகளால் ஆன 400 பாடல்களை கொண்டதாலதான் இது நாலடி 400 என்று நாலடியார் என்றும் வேளாண் வேதம் என்றும் இது வந்து அழைக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதுல இல்லாத ஒரு பாயிண்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நாலடியார திருக்குறள் மாதிரியே மூன்றா பிரிப்பாங்கன்னு சொன்னா என்ன? அறம்பொருள் இன்பம் பிரிக்கலாம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு சொல்லிட்டு மூணா பிரிப்பாங்க. சரிங்களா? அறத்துப்பால் இதுல எத்தனை, அறத்துப்பால்ல எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 13 அதிகாரங்கள் இருக்கு. சோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அறத்துப்பால்ல எத்தனை அதிகாரங்கள் இருக்கு? 13 அதிகாரங்கள் இருக்கு. அதே மாதிரி பொருட்பால்ல எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 24 அதிகாரங்கள் இருக்கு. அதுக்கடுத்து இன்பத்துப்பால்ல எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 3 அதிகாரங்கள் இருக்கு. சரிங்களா? மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? கிட்டத்தட்ட அறத்துப்பால்ல 13 அதிகாரங்கள்னா 10 பாடல்கள், கிட்டத்தட்ட 130 பாடல்கள் இருக்கும். பொருட்பால்ல எத்தனை, அதாவது அதிகாரங்கள் எத்தனை, பாடல்கள் எத்தனைன்றதை தனித்தனியா நோட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? கிட்டத்தட்ட அதிகாரங்கள் பாத்தீங்கன்னா 40 அதிகாரங்கள் இருக்கும். அறத்துப்பால்ல 13 அதிகாரங்கள், பொருட்பால்ல 24 அதிகாரங்கள், இன்பத்துப்பால்ல 3 அதிகாரங்கள். இது மூணையும் கூட்டினீங்கன்னா 40 அதிகாரங்கள் வரும். அதிகாரத்திற்கு 10 பாடல்கள். சரிங்களா? அப்ப 13 அதிகாரங்கள்னா 130 பாடல்கள் வரும். இது பாத்தீங்கன்னா 240 பாடல்கள் வரும். இன்பத்து பால்ல 30 பாடல்கள் வரும். மொத்தம் 400 பாடல்கள். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். இதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோ நாலடியார் புக்ல இருக்கிறது மட்டும் நம்ம படிக்க கூடாது, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் படிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? அவங்க நாலடியார்னு கொடுத்துட்டாங்கன்னா நாலடியார் புக்ல இருந்தும் கேட்கலாம், எக்ஸ்ட்ராவும் கேட்கலாம். அதனால இந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனையும் சேர்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கிட்டா பெஸ்ட். ஆனா நோட் போட்டு எழுதுறதுக்கான டைம் நமக்கு கிடையாதுன்றனால நீங்க புக்லயே எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன். ஸோ இதுலேயே நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 18 கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, ஸோ அதுல 18 நூல்கள் இருக்கும். அந்த 18 நூல்களுக்கான பிடிஎஃப்மே பாத்தீங்கன்னா நான் டெலிகிராம்ல ஆல்ரெடி வந்து கொடுத்துருப்பேன். அந்த 18 நூல்கள் என்னென்ன, அந்த 18 நூல்களோட ஆசிரியர் யாரு, அதுல அறநூல்கள் எத்தனை, புறநூல்கள் எத்தனை, அகநூல்கள் எத்தனைன்னு தனித்தனியா கொடுத்துருப்பேன். அந்த 17 கீழ்கணக்கு நூல்கள்லயே பெரியது எது, சிறியது எது, ஸோ இரட்டை நூல்கள் எது அழைக்கப்படுவது எது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து தெளிவா கொடுத்துருப்பேன். அது வந்து அந்த அறநூல்கள் தொடர்பான முக்கியமான இன்ஃபர்மேஷன். சரிங்களா? அந்த இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க நாலடியார் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. சரிங்களா? ஸோ டேரக்டா நாலடியார் வந்து படிச்சீங்கன்னா ஒண்ணுமே புரியாது. ஸோ இப்போ பாடல் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாடல் பாருங்க. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்லார் எச்சம் என ஒருவன் மக்கட்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற.
விச்சை மற்று அல்ல பிற. இதுல வைப்புலினா என்னன்னு பாத்தீங்கன்னா பொருள் சேமித்து வைக்கும் இடத்துக்கு தான் பேரு என்னது? வைப்புலின் பேரு. கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சைனா என்னன்னு பாத்தீங்கன்னா கல்வி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சோ இதோட பொருள் என்ன? அதாவது கல்வியை நம்ம பொருள் போல வச்சிருந்தாலும் அது பிறரால் வந்து கொல்லப்படாதான். ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது வந்து குறையவே படாது. சோ மிக்க சிறப்புடைய யாரு அரசராலுமே அந்த கல்வியை வந்து யாராலுமே கவர முடியாது. சரிங்களா? கைப்பற்றிட்டு போக முடியாது. சோ அதனால இப்ப அதாவது பெத்தவங்க தம் குழந்தைகளுக்கு எதை சேர்த்து வச்சாலும் சரி கல்வின்ற செல்வத்தை கண்டிப்பா சேர்த்து வைக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அதான் இந்த பாடலுக்குரிய அர்த்தம். ரொம்ப ஈஸியா தான் இருக்கும், படிச்சு பாருங்க, ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். சோ அடுத்த பாடல் பார்க்கலாமா? சோ அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி கொடுத்திருப்பாங்க. அந்த கல்வியை பத்தி கொடுத்திருக்கனால இதையும் கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது, கள்ளருக்கோ பயமில்லை, காவலுக்கு மிக எளிது, கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்கு புறத்தேயோர் பொருள் தேடி உழைகின்றீரே. இது எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு கேட்டா தனிப்பாடல் திரட்டுன்னு சொல்ல தெரியணும். சரிங்களா? அதுக்கடுத்து புக் பேக் பாருங்க. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா கல்வி. கல்வியை போல் டேஷ் செல்வம் வேறில்லை. கல்வியை போல் கேடில்லாத செல்வம் வேறில்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. வாய்த்தீயின் வாய்த்தீயின் எப்படி பிரித்து எழுதுகலான்னு பாருங்க. வாய்த்து கூட்டல் ஈன்னு சொல்லிட்டு பிரித்து எழுதுவாங்க. கேடில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன். சோ அதுக்கடுத்து 6th term old புக்ல கவர் ஆகும். 6th first term. So இதுவும் பாத்தீங்கன்னா நாலடியார் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபர்ஸ்ட் நூல்வெளி பார்த்துட்டு வந்துடலாமா? ஸோ அடுத்து நூல் குறிப்பு பார்க்கலாம். நூல் குறிப்பு பாருங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றுதான் இது. இது நாலடியார். ஸோ அதுலயே அந்த புக் நம்ம நியூ புக்லயே பார்த்துட்டோம். ஸோ இது 400 பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது. நாலடி 400 என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்ததுதான். 15 கீழ்கணக்கு நூல்கள் விளக்கம் கொடுத்திருக்காங்க பாருங்க. சங்க நூல்கள் எனப்படுவை என்னது? 10 பாட்டும் 8 தொகையும் தான் என்ன சொல்றாங்க? சங்க நூல்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 10 பாட்டில் 10 நூல்களும் 8 தொகையில பாத்தீங்கன்னா 8 நூல்களுமாக மொத்தம் 18 நூல்கள் இருக்கு. இதை வந்து என்ன சொல்றாங்க? மேல் கணக்கு நூல்கள்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? 10 பாட்டுல 10 நூல்களும் 8 தொகையில 8 நூல்களும் மொத்தம் எத்தனை நூல்கள்? 18 நூல்கள். இதை மேல் கணக்கு நூல்கள்னு சொல்றாங்க.
கீழ்கணக்கு 18 கீழ்கணக்கு நூல்கள் தான் நான் சொன்ன இந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, இந்நிலைன்னு சொல்லிட்டு 18 நூல்கள். ஸோ அதை பத்தின டீட்டெயில் வீடியோ நான் யூடியூப்லயும் போட்டிருப்பேன், டெலிகிராம்லயும் கொடுத்துருப்பேன். சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட இதை வந்து பாருங்க. அதுக்கடுத்து பாருங்க, சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு தான் என்ன சொல்றாங்க, 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தொகுப்புல 18 நூல்கள் உள்ளன. 18 என்றால் என்ன பொருள் பாருங்க, இது ரொம்ப முக்கியம். 18 என்றால் என்ன பொருள்? 18 என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். 17 கீழ்கணக்கு நூல்கள்ல பெரும்பாலானவை என்னது? அறநூல்கள். எவ்வளவு இருக்கு? 17 கீழ்கணக்கு 18 நூல்கள்ல 11 நூல்கள் பாத்தீங்கன்னா அறநூல்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? சோ அந்த 11 அறநூல்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, அதுக்கடுத்து திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சம் மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. சரிங்களா? சோ பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப பாடல் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான பாடல் தான், நல்லா இருக்கும். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சோ இதோட ஆசிரியர் சமண முனிவர். இந்த பாடல்ல என்ன சொல்றார் பாருங்க, நாயின் கால் பாத்தீங்கன்னா நெருங்கி இருக்குமா, அதை போல நம்மோடு சிலர் பாத்தீங்கன்னா நெருங்கி இருப்பாங்க. ஆனால் அவங்களால நமக்கு ஈயின் கால் அளவு கூட நமக்கு வந்து உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன் சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சோ இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, வாய்க்கால் பாத்தீங்கன்னா தொலைவில் உள்ள நீரை பாத்தீங்கன்னா கொண்டு வருமா, அந்த நீரை தான் வயலுக்கு பாய்ச்சி விளைய வைக்கிறதுக்கு உதவும். ஆனா வாய்க்காலை போல உதவும் மனிதர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எவ்வளவு தொலைவுல இருந்தாலும் அவங்களோட நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும்ன்ற மாதிரி இந்த பாட்டுல சொல்ல வர்றாங்க. சரிங்களா? சொற்பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாய்க்கால்னா நாயின் கால்னு சொல்றாங்க, ஈக்கால்னா ஈயின் கால்னு சொல்றாங்க. நன்கணியர் பிரித்தெழுதுக ரொம்ப முக்கியம். எப்படி பிரிக்கலாம்? நன்கு கூட்டல் அணியர்னு பிரிக்கலாம். அணியர்னா என்னதுன்னா நெருங்கி இருப்பவர். எண்ணாம்னா என்னது? என்ன பயன் அர்த்தம். சேய்மைனா தொலைவு, செய்னா என்னதுன்னா வயல், ரொம்ப முக்கியம். அணையார்னா போன்றோர். சோ இவ்வளவுதான் இந்த பாடல், ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். சோ அதுக்கடுத்து பாருங்க, புக் பேக் பாருங்க. அணியர்னா என்னதுன்னு பாத்தீங்கன்னா நெருங்கி இருப்பவர். அணியர்னா என்னது? நெருங்கி இருப்பவர். செய்னா என்னதுன்னா வயல்னு அர்த்தம். பிரித்து எழுதுக. நாய்க்கால், நாய் இக்கு மட்டும் வராது. சரிங்களா? நாய் கூட்டல் காலுன்னு சொல்லிட்டு வருமா? அதுக்கடுத்து நன்கணியர். நன்கு அணியர் எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் அணியர்னு சொல்லிட்டு பிரிக்கலாமா? நட்பெண்ணாம், நட்பு கூட்டல் எண்ணாம்னு வரும். சரிங்களா? நாலடியார் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 18 என்பதற்கு டேஸ் என்பது பொருள். 18 என்பதற்கு நம்ம புக் பேக்லயே நான் 18 கீழ்கணக்கு அந்த நூல்லேயே கொடுத்திருப்பாங்க. 18 என்பது என்ன பொருள்? 18 என்பதுதான் பொருள். சரிங்களா?
ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு நாலடியார்ன்ற டாபிக்கே கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. செவன்த் நியூ புக்லையும் சிக்ஸ்த் ஓல்டு புக்லையும் தான் இந்த நாலடியார் சம்மந்தமா கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் நான் சொல்லியிருப்பேன், அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ண முடியலன்றவங்க நான் அதுக்கும் தனியாக வீடியோ போட்டிருப்பேன். 15 கீழ்கணக்கு நூல்கள்னே வீடியோ போட்டிருப்பேன். அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க, சரிங்களா? பார்த்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.